சீனா இப்போது உலகமே பார்த்து வியக்கும் அளவுக்கு தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி சீனா செய்வதற்கான காரணம் என்ன? சீனா இப்படி தங்கத்தை அதிகளவாக வாங்கி குவிப்பதால் சீனாக்கு எப்படியான லாபமானது கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போது தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சீனா இப்போது அதிகளவாக தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த தங்கத்தை பற்றி பார்த்தோமே என்றால் இந்த உலகத்திலேயே மதிப்புமிக்க ரொம்ப பொறுமதியான ஒரு கனிமமாக இந்த தங்கமானது இருக்கு. அண்ட் அனைத்து மக்களாலும் கவரப்படுகின்ற ஒரு கனிமமாக இந்த தங்கம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த தங்கத்தினுடைய முக்கியமான சிறப்பு என்னென்றால் எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த தங்கத்துக்கு மதிப்பானது இருக்கும். அதாவது ஒரு போரானது இடம்பெறுகின்ற சூழ்நிலையிலும் இந்த தங்கத்துக்கு மதிப்பானது குறையாது, ரொம்பவே அதிகமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். அந்த காலத்திலும் பணத்தினுடைய பொறுமதியானது குறைந்தாலும் இந்த தங்கத்தினுடைய பொறுமதியானது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த தங்கத்தினுடைய சிறப்பை பற்றி நீங்கள் இப்போது புரிந்து கொண்டிருப்பீங்கள். இதே நேரத்தில் நாங்கள் சீனாவோட பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை வைத்திருக்கின்ற நாடு தான் சீனா. முதலாவதாக அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் தான் ரொம்ப பெருசாக இருக்கு. இரண்டாவதாக சீனா தான் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை வைத்திருக்கிறார்கள். இப்படி சீனாவினுடைய பொருளாதாரமானது மிக பெருசாக வளர்ச்சி அடைவதற்கு முக்கியமான காரணம் சீனாவில் இருக்கிற மக்கள் ரியல் எஸ்டேட்டில் அதிகமான முதலீட்டை செய்து வைத்திருக்கிறார்கள். இப்படி அதிக முதலீட்டை செய்கின்றபடியால் சீனாவில் வேலை வாய்ப்பானது ரொம்பவே அதிகமாக இருக்குன்று சொல்ல முடியும். ஏனென்றால் நிறைய கட்டிடங்களை நிறைய வீடுகளும் கட்டப்படுகின்றபடியால் வேலை வாய்ப்பானது சீனாவில் ரொம்பவே அதிகமாக மாறியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்படி முதலீட்டை செய்த மக்கள் அதிக லாபத்துக்கு அந்த கட்டிடங்களையும் வீடுகளையும் விற்பனை செய்து அதிக லாபத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ரியல் எஸ்டேட்டில் சீனாவில் இருக்கிற மக்கள் அதிக முதலீட்டை செய்தபடியால் வேலைவாய்ப்பு அதிகரித்து அதிகரித்தது மட்டுமில்லாமல் சீனாவினுடைய பொருளாதாரமும் ரொம்ப வளர்ச்சி பாதையில் போயிருந்தது. ஆகவே சீனாவோட பொருளாதாரமானது ரொம்ப வளர்ச்சி பாதையில் போவதற்கு முக்கிய பங்கு வகித்தது இந்த ரியல் எஸ்டேட் முதலீடு என்று சொல்ல முடியும். பட் என்னதான் சீனாவினுடைய பொருளாதாரமானது வளர்ச்சி பாதையில் போயிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் இந்த ரியல் எஸ்டேட்டில் சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியானது விழுந்திருக்கு என்று சொல்ல முடியும். சீன மக்கள் ரியல் எஸ்டேட்டில் அதிக முதலீட்டை செய்து நிறைய கட்டிடங்களையும் வீடுகளையும் கட்டியிருக்கிறார்கள். பட் அந்த வீடுகளையும் கட்டிடங்களையும் வாங்குவதற்கு சீன மக்களை விரும்பவில்லை என்று சொல்ல முடியும். ஏனென்றால் சீன மக்களோட நினைப்பானது எப்படி இருந்தது என்றால், நாங்கள் ரியல் எஸ்டேட்டில் முதலீட்டு செய்து நிறைய கட்டிடங்களையும் வீடுகளையும் கட்டி அதனை அதிக லாபத்துக்கு விற்பனை செய்யணும் என்று தான் அவர்கள் விரும்பினார்களே ஒழிய அதனை அதிக பிரைஸ் கொடுத்து வாங்க அவர்கள் தயாராக இல்லை. இப்படி சீனா மக்களே சீனாவில் இருக்கிற கட்டிடங்களையும் வீடுகளையும் வாங்குவதற்கு தயாராக இல்லாதபடியால் நிறைய கட்டிடங்கள் மக்கள் வாழாமல் கோஸ் ஹவுஸாக மாறியிருக்கு. இதனுடைய விளைவு சீனாவோட பொருளாதாரத்தில் தான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது என்றே சொல்ல முடியும். சீனாவோட பொருளாதாரமானது வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் சீனாவில் இருக்கிற மக்கள் லோன் எடுத்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்திருப்பார்கள். இவர்கள் இப்படி முதலீட்டு செய்து நிறைய கட்டிடங்களை கட்டியிருப்பார்கள். பட் அந்த கட்டிடங்கள் விற்கப்படாதபடியால் தாங்கள் வாங்கிய லோன்களையும் சீன மக்களால் அடைக்க முடியாமல் நிறைய அவலங்களை சந்தித்திருந்தார்கள். இப்படி சீனாவோட பொருளாதாரமானது ரியல் எஸ்டேட்டை நம்பி இருந்தபடியால் ரியல் எஸ்டேட்டில் ஏற்பட்ட வீழ்ச்சியானது சீனாவோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. சீனாவினுடைய ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஆனது தோல்வி அடைந்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தான் சீனா தங்கத்தில் அதிக முதலீட்டை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். சீனாக்கும் தங்கத்துக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்று பார்த்தோம் என்றால், அதிகளவான தங்கத்தை தோண்டி எடுக்கின்ற நாடுகளில் சீனா முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள்.
அண்ட் அதிகளவான தங்கத்தை வாங்குகின்ற நாடுகள் வரிசையிலும் சீனா ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறார்கள். அதிகமான தங்கத்தை தோண்டி எடுக்கின்ற நாடாகவும் அதிகமான தங்கத்தை வாங்கி குவிக்கின்ற நாடாக சீனா இருக்கின்றபடியால் சீனாவினுடைய தங்க கையிருப்பானது ரொம்ப அதிகமாக மாறி இருக்கின்றே சொல்ல முடியும். சீனாவில் இருக்கிற மக்கள் எப்படி ரியல் எஸ்டேட்டில் அதிக முதலீட்டை செய்தார்களோ அதே மாதிரியே தங்கத்திலும் இப்போது அதிக முதலீட்டை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். சீனாவில் இருக்கிற வயதான ஒரு குறிப்பிட்ட வயதான நபர்கள் அதிகமாக தங்க பிஸ்கட்டுகளை வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவும் பிசிக்கலாக வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் சீனாவில் இருக்கிற பெண்கள் தங்க நகைகளை வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பெண்களை எடுத்து பார்த்தோம் என்றால் அது இந்தியாவில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், சீனாவில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா மற்றும் மற்ற நாடுகளில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஆபரணங்கள் மேலே, அதாவது நகைகள் மேலே அதிக ஒரு ஆர்வமானது இருக்கென்று சொல்ல முடியும். அதுவும் தங்கத்தின் மேலேயும் வைரத்தின் மேலேயும் அதிக ஆர்வமானது இருக்கின்றது. ஆகவே சீனாவில் இருக்கிற பெண்கள் தங்கத்தில் முதலீடு செய்யணும் என்றதுக்காண்டியும் அவர்களுக்கு இருக்கிற ஆர்வத்தின் காரணமாகவும் நிறைய தங்க நகைகளை வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் சீனாவில் இருக்கின்ற இளைஞர்களும் தங்க பிஸ்கெட்டாக இருக்கட்டும், தங்க கோயினாக இருக்கட்டும், தங்கத்திலான ஒரு உருண்டைகளாக இருக்கட்டும், அதனையும் வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் சீனாவில் இருக்கிற மக்கள் அனைவருமே பணக்காரர்கள் கிடையாது, அவர்களில் ஏழைகளும் இருப்பார்கள். ஆகவே ஏழைகளாக இருக்கிற மக்களும் தங்கத்தில் முதலீடு செய்யணும் என்றதுக்காண்டி சின்ன சின்ன உருண்டை தங்கங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதனை உதாரணத்தோடு சொல்லணும் என்றால், நாங்கள் சின்ன வயசுல உண்டியலை பயன்படுத்தி சின்ன சின்ன கோயின்ஸை சேகரித்து கொண்டிருப்போம். அதே மாதிரி தான் சீனாவில் இருக்கிற ஏழை மக்களும் தங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை பயன்படுத்தி சின்ன சின்ன தங்க உருண்டைகளை வாங்கிட்டு சமைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எப்படி ரியல் எஸ்டேட்டில் சீனா மக்கள் அதிக முதலீட்டு செய்தார்களோ அதே மாதிரி தான் இப்போது சீனாவில் இருக்கிற மக்கள் தங்கத்திலும் அதிக முதலீட்டை செய்ய ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். சரி, இப்போ சீனா அதிக தங்கத்தை வாங்கி குவிப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் டீ டாலரைசேஷன் தான் முக்கியமான காரணமாக இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கின்ற முக்கியமான நாடுகள் டீ டாலரைசேஷனை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறார்கள். பிரிக்ஸ் அமைப்பை பற்றி உங்களுக்கே தெரிந்திருக்கும். Brazil, Russia, India, China, South Africa போன்ற நாடுகள் ஒன்றாக இணைந்து இந்த பிரிக்ஸ் அமைப்பை உருவாக்கி இருந்தார்கள். இப்படி இருக்கையில் போன வருஷம்தான் இந்த பிரிக்ஸ் அமைப்பானது பிரிக்ஸ் பிளஸாக மாறியிருந்தது. சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகள் பிரிக்ஸ் பிளஸில் போய் சேர்ந்து கொண்டார்கள். இப்படி நிறைய நாடுகள் சேர்ந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கு நிறைய நாடுகள் தங்களுடைய விருப்பங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நார்த் கொரியா கூட தங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார்கள். அதுக்கான பிளான்ல இருக்கிறார்கள் என்ற செய்தியை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி பிரிக்ஸ் அமைப்பில் நிறைய நாடுகள் இணைய இணைய பிரிக்ஸ் அமைப்பினுடைய ஜிடிபி ஆனது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த உலகத்தில் இருக்கின்ற அதிகமான சனத்தொகை உள்ளடங்கிய ஒரு அமைப்பாக இந்த பிரிக்ஸ் அமைப்பானது இருக்கும் என்று சொல்ல முடியும். அதிகமான சனத்தொகைகளை உள்ளடக்கிய நாடுகள் இந்த பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக இருக்கிறார்கள். இப்படி இந்த உலகத்திலே அதிகமான சனத்தொகை இருக்கின்ற நாடுகளும் பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாறுகின்றபடியால் இந்த டீ டாலரைசேஷனை ஈஸியாக செய்ய முடியும். ஏனென்றால் பிரிக்ஸில் இருக்கிற நாடுகள் தங்களுடைய சொந்த கரன்சியை பயன்படுத்தி தான் தங்களுக்கு இடையில வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால் ரஷ்யாவும் இந்தியாவும் வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா தன்னுடைய ரூபிலை பயன்படுத்தி இந்தியாவோட வர்த்தகத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்தியாவும் தன்னுடைய ருப்பியை பயன்படுத்தி ரஷ்யாவோட வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி தங்களுடைய சொந்த நாணயத்தை பயன்படுத்த முடியாட்டியும் சவுதி அரேபியாவோட நாணயத்தை பயன்படுத்தி இந்த இரண்டு நாடுகளுமே வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
சிம்பிளாக சொல்லணும் என்றால் அமெரிக்காவோட டாலரை பயன்படுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய சொந்த நாணயத்தை பயன்படுத்துகிறார்கள் அல்லது பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கிற மற்ற நாடுகளோட நாணயத்தை பயன்படுத்தி வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படி பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக இருக்கின்ற நாடுகள் தங்களுடைய சொந்த நாணயத்தை பயன்படுத்தி வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றபடியால் டீ டாலரைசேஷன் ஆனது வேகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். இதனால் அமெரிக்காவினுடைய டாலரினுடைய மதிப்பானது குறைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த உலகத்தில் அதிகமான ஜிடிபியை வைத்திருக்கின்ற நாடுகள் அமெரிக்காவோட டாலர்ஸை பயன்படுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய சொந்த நாணயத்தை பயன்படுத்தி வர்த்தகத்தில் ஈடுபட்டார்கள் என்றால் அமெரிக்காவோட டாலர்ஸோட மதிப்பானது குறையுமா குறையாதா? குறைந்தானே. அப்படித்தான் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்தினுடைய நிலவரத்தின்படி சீனாட்ட எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணமானது இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவோட டாலர்ஸினுடைய மதிப்பானது குறைய ஆரம்பிக்கும் போது இது சீனாக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். இதனால தான் சீனாவுடைய சென்ட்ரல் பேங்க் ஆனது அமெரிக்கா டாலர்ஸினுடைய கையிருப்பை குறைக்கணும் என்பதற்காண்டி அந்த டாலர்ஸை பயன்படுத்தி அதிக தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி சீனா செய்வதன் மூலம் அமெரிக்காவோட டாலர்ஸினுடைய மதிப்பானது குறைந்தாலும் அது சீனாக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தாது. இதனால் சீனா அமெரிக்காவோட பொருளாதாரத்தை அதிகமாக நம்பியிருக்க வேண்டிய அவசியமானது கிடையாது. அமெரிக்காவோட டாலர்ஸ் பணத்தை சீனாவானது அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருந்தால் தான் அமெரிக்காவோட பொருளாதாரத்தில் பாதிப்பானது ஏற்படும் போது அது சீனாவோட பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். பட் சீனா அமெரிக்காவோட டாலர்ஸை பயன்படுத்துவதை குறைத்தார்கள் என்றால் அமெரிக்க பொருளாதாரத்தில் பாதிப்பானது ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பானது சீனாவோட பொருளாதாரத்தில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. சீனா அதிகமான தங்கத்தை வாங்கி குவிப்பதற்கு முக்கியமான இன்னும் ஒரு காரணம் சீனா தைவான் போர். தைவானுக்கும் சீனாக்கும் இடையிலான போர் பதட்டமானது இப்போது ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கென்று சொல்ல முடியும். சீனா தரப்பில் இருந்து தைவான் சீனாவோட ஒரு பகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே தைவான் தரப்பில் இருந்து நாங்கள் சுதந்திரமான நாடு, எங்களுக்கும் சீனாக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று தைவான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த உலகத்திலேயே அதிகமான சிப்புகளை உற்பத்தி செய்கின்ற நாடுகள் வரிசையில் தைவானானது முக்கியமான இடத்தில் இருக்கிறபடியால் தைவானை யார் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் அடுத்த வல்லரசாக இருப்பார்கள். அடுத்த வல்லரசாக சீனாவானது மாறிவிடுவார்கள் என்று சொல்ல முடியும். இதனால் அமெரிக்காவினுடைய வல்லரசு பதவியானது பறிபோய்விடும். ஆகவே அமெரிக்கா தங்களுடைய வல்லரசு பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காண்டித்தான் தைவானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். தைவானுக்கு தேவையான ஆயுதங்களை விற்பனை செய்வதாக இருக்கட்டும், தைவானோட இராணுவத்துக்கு தேவையான இராணுவ ட்ரைனிங்கை கொடுப்பதாக இருக்கட்டும், தைவானுக்கு தேவையான இராணுவ வீரர்களை அனுப்புவதாக இருக்கட்டும், தைவானுக்கு தேவையான உளவு தகவல்களை கொடுப்பதாக இருக்கட்டும், இராணுவ உதவிகளை செய்வதாக இருக்கட்டும், இப்படி அமெரிக்காவானது தைவானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவானது நிறைய பொருளாதார தடைகளை போட்டார்கள். ரஷ்யாவை அமெரிக்காவினுடைய டாலர்ஸை பயன்படுத்துவதற்கு தடையை போட்டார்கள். அண்ட் ரஷ்யாவினுடைய அசட்டை ஃப்ரீஸ் பண்ணி வைத்திருந்தார்கள். இப்படி இருந்துமே ரஷ்யாவோட பொருளாதாரமானது இப்போதும் ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்படி ரஷ்யாவோட பொருளாதாரமானது ஸ்ட்ராங்காக இருப்பதற்கு முக்கியமான காரணத்தில் ஒன்று ரஷ்யாட்ட அதிகமான தங்க கையிருப்பானது இருந்ததுதான் ரஷ்யாவோட பொருளாதாரம் இப்போதும் வீழ்ச்சியடையாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது.
ஆகவே சீனாக்கும் தைவானுக்கும் இடையிலான போரானது வரும்போது அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக எப்படி பொருளாதார தடைகளை போட்டார்களோ அதே மாதிரியே சீனாக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போடுவார்கள். அதன்போது சீனாவோட பொருளாதாரமானது வீழ்ச்சியடையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே இந்த சமயத்தில் சீனாவானது அதிகமான தங்கத்தை கையில் வைத்துக் கொண்டார்கள் என்றால் என்னதான் அமெரிக்கா சீனாக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டாலும் அந்த தங்கத்தை விற்று தங்களுடைய பொருளாதாரத்தை சீனாவானது ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்ள முடியும். இதனால தான் இப்போது சீனாவானது அதிகமான தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சீனாவோட இந்த மூவானது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். ஏனென்றால் இவ்வளவு நாளுமே அமெரிக்காவோட டொலர்ஸை தான் உலக நாடுகள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இதனால உலக நாடுகளுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டு விடுவோம் என்று பயமுறுத்தி பயமுறுத்திய அமெரிக்காவானது தங்களுக்கு தேவையான விஷயத்தை சாதித்துக் கொண்டார்கள். உலக நாடுகளை பயமுறுத்தி வைத்திருந்தார்கள். பட் இப்போது சீனாவானது அமெரிக்காவுடைய டொலர்ஸினுடைய கையிருப்பை குறைக்க ஆரம்பித்து தங்கத்தை அதிகளவாக வாங்கி குவிக்கிறபடியால் என்னதான் அமெரிக்கா சீனாக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டாலும் அது சீனாக்கு அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்தாது. அண்ட் டொலர்ஸை பயன்படுத்தி அமெரிக்காவால் சீனாக்கு எதிராக பொருளாதார தடைகளையும் போட முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகவே சீனா இப்படி அதிகளவான தங்கத்தை வாங்கி குவிப்பது சீனாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பலத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இனி டொலர்ஸை பயன்படுத்தி சீனாவை கண்ட்ரோல் பண்ண முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதில் இருந்து உலக நாடுகள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால் அமெரிக்காவோட டொலர்ஸை அதிகமாக பயன்படுத்தி அமெரிக்கா கடுமையாக இருக்கிறதை விட அதிகமான தங்கத்தை வாங்கி குவித்து அமெரிக்கா என்னதான் பொருளாதார தடைகளை போட்டாலும் அதிலிருந்து தப்பிப்பதற்கு அந்த தங்கத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளைத்தான் உருவாக்கி வைத்திருக்கணும். அதுதான் உலக நாடுகளுக்கு நல்லதாக இருக்கும். தொடர்ந்து அமெரிக்காவோட டொலர்ஸை பயன்படுத்துவதால் அமெரிக்காவுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டி இருக்குமே ஒழிய சுதந்திரமாக இருக்க முடியாது. ஆகவே அதிகமான தங்கத்தை வாங்கி குவிப்பதுதான் உலக நாடுகளுக்கு நல்லதாக இருக்கும்.